மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டாரோ கார்டு ரீடிங் மூலயமா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பதிவுல நாம உங்களுடைய தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, உங்களுடைய ரிலேஷன்ஷிப், பணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த 2026க்கான உங்க ராசிக்கான பலன்கள் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க உங்களுடைய பலன்களை பார்த்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமா ஹாப்பி நியூ இயர் ஆர் நன்றி 2026ஆம் ஆண்டு முன்னாடியே நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இந்த வருடம் நல்ல விஷயங்கள் வர்றதுக்காகவும் நன்மைகள் சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் முன்னாடியே பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி சொல்லுங்க. இந்த ஆண்டை நன்றி சொல்லி சந்தோஷத்தோட welcome பண்ணுங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணி அண்ட் இந்த ஆண்டுக்கு உங்களுக்கான விஷஸ் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் இந்த மாதிரியான ஒரு பர்சனலைஸ்டு ரீடிங் உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும் and tarot card reading classes பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய விதமான ஹீலிங்ஸும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் சேனலோடைய அபவுட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் இல்லாமல் மற்ற சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், ப்ரெடிக்ஷன்ஸும் அதில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எனர்ஜைஸ் கிறிஸ்டல்ஸ் வேணும்னா அதுக்கும் நீங்கள் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி என் கையாலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே. அண்ட் நம்ம முதல் முதல் தயார் பண்ண Murugar tarot deck, Murugar message deck, இந்த டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்டே நீங்கள் முருகர் டெக்கை வந்து புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம உங்க ராசிக்கான ரீடிங்குள்ள போயிடலாம். ஸோ மிதுன ராசி, இந்த வருடம் உங்களுக்கு முதல்ல தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கு இந்த தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, உங்களை யாராவது வந்து உங்களுடைய உழைப்பை திருடிக்கிட்டு உங்களை வந்து அங்கிருந்து தள்ளி விட்டுருப்பாங்க, உங்களை ஏமாத்திருப்பாங்க. பிஸ்னஸ்ல நிறைய பேர் பிஸ்னஸ்ல எல்லாம் மிகப்பெரிய லாஸ் சந்திச்சிருப்பீங்க. பிஸ்னஸை விட்டே வெளியே போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் பிஸ்னஸை விட்டே வெளியே போயிருப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய மிஸ்டேக்கால் நடந்திருக்காது. யாரோ ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க, யாரோ உங்களை வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணி அந்த ஒரு பொசிஷனை பிடுங்கி இருப்பாங்க. இப்படியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த இடத்துல வேலையில கூட இது நடந்திருக்கும். உங்களுடைய பொசிஷனுக்கு இன்னொருத்தவங்க வரணும்னு சொல்லிட்டு உங்களை காலவாரி விட்டு அவங்க மேல போயிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய விதமான பெட்ரேயல்ஸ், நிறைய விதமான டிசப்பாயின்மெண்ட்ஸ், நிறைய பிரச்சனைகளை தான் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இந்த 2025ல. ஆனா இந்த 2026ஆம் ஆண்டு அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டா இருக்க போகுது. ஸோ நீங்க பிஸ்னஸ்ல என்னெல்லாம் லாஸ் ஆச்சோ அதை எப்படி திருப்பியும் அதை ப்ராஃபிட்டா மாற்ற முடியும், மாத்திக்கலாம், அந்த லாஸை எப்படி ஈடு கட்டலாம், அந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ வேலையில இருந்து நீங்க வந்து குவிட் பண்ணிட்டு வந்துட்டீங்க, உங்களோட ப்ரொமோஷன் வந்து டீக்ரேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் வந்துருச்சு உங்களுடைய வேலையில, அந்த மாதிரியான பொசிஷன்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவரா மாறும். இன் the sense வந்து அதெல்லாம் உங்க மிஸ்டேக் கிடையாது, அதுக்கு பிஹைண்ட்ல வேற ஒருத்தவங்களுடைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஸோ உங்க சைடு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்றது வந்து அந்த ஒரு தீர்வு கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இதுக்கு மேல நான் என்ன தொழில் செய்ய போறேன், என்ன வேலையில சேர போறேன், நான் என்னதான் பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் நம்ம இதை தான் பண்ணணும், இதை தான் கையில எடுக்கணும், ஸோ இந்த ஒரு ப்ரொஃபஷனல், இந்த ஒரு துறையை தான் கையில எடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தெளிவான தீர்க்கமான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. சில புதிய தொடக்கங்களெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு வருடமா இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ மிதுன ராசி உங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா நிதானமா விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு இருக்கு. சில இடத்துல வளைஞ்சு கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி போனீங்கன்னா பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகள் வர்றதை நீங்க தவிர்த்துக்கலாம். ஆர் வந்து இதுக்கு முன்னாடி பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நானு, அது வந்து வாழ்வா சாவான்ற போராட்டத்துக்கு அந்த எட்ஜுக்கே நான் போயிட்டேன், அப்படியான ஒரு பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை வந்து இருக்கு, வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஸோ அந்த டைம்லயும் நீங்க பொறுமையா இருந்திருந்தீங்கன்னா கடந்த ஆண்டுல அந்த பொறுமைக்கான பலன் இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்களை யாரு கஷ்டப்படுத்தினாங்க, காயப்படுத்தினாங்களோ அவங்களே வந்து தேடி வந்து அவங்களோட ரெக்ரெஷனை கொடுப்பாங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஸ்மூத்தாக தான் போச்சு, ஓரளவுக்கு நிறை குறைந்தாலும் அந்த அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வருடம் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய பணம் பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல எதுல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், யாருக்கு கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல அதுவும் குறிப்பா ரிலேட்டிவ்ஸ்குள்ள ரிலேஷன்ஷிப்குள்ள இந்த குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது கண்டிப்பா தவிர்க்கணும். இது வந்து மிகப்பெரிய மனப்பிளவுக்கு வந்து வழியை வகுத்துரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதுலலாம் ரொம்ப பொறுமையா நிதானமா முடிவெடுத்து நீங்க வந்து செயல்படணும் உங்களோட பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல. நீங்க உங்களோட போகிறது வரைக்கும் ஓகே, மத்தவங்க இன்வால்வ் ஆகுறாங்க பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்ற போது ரொம்ப நிதானமா யோசிச்சு 1க்கு 100 தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுத்து அது கரெக்டா இருந்தா மட்டும்தான் செயல்படுத்தணும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்ல விதமா ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ஸை நோக்கி உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் போகும் அப்படின்றது காட்டுது. ஸோ மிதுன ராசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த வருடம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி இந்த டிவோர்ஸ் ஆகணும் அப்படின்னு நிக்கிறவங்க, இந்த ஏஜ்ல நிக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எனக்கு வந்து அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் வெளியே வந்தால் தான் நான் உருப்படுவேன், நல்லா இருப்பேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுக்காம என்னை வந்து என் வாழ்க்கையை வாழ விடாம இப்படி ரொம்ப என்னை போட்டு ஸ்ட்ரகிள் ஆக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஃபேவரா நடந்துரும், அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடும் அப்படின்னு இருக்கு. ஸோ மற்றவங்களுக்கு உங்களோட இப்போ நீங்க பார்க்கக்கூடிய நபர் ஆணா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃபை வந்து உங்களோட ஒய்ஃப் ஆர் உங்களோட லவ் பர்சன் இவங்களை கண்டிப்பா நீங்க ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். அண்ட் அவங்களோட சஜஷன் அவங்களோட அட்வைஸும் நீங்க கேட்கும் போது கண்டிப்பா இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏற்பட்ட விரிசல்கள்லாம் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நியூ டைரக்ஷனை நோக்கி போகிறத உங்களால பார்க்க முடியும். அண்ட் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், நீங்க வந்து உங்களுடைய துணைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். சும்மா வந்து ஒரு அன்பு கொடுக்குறேன், அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்குறேன், எப்பவுமே அவங்கள கேர் பண்ணிக்கிறேன், அது மட்டும் இல்லாம அது மட்டும் இருந்தா எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த வருடம் மட்டும் அவங்களுக்கு நீங்க ஒரு வழிகாட்டியா, ஒரு குரு, ஒரு மென்டர் ஸ்தானத்துல நீங்க இருந்து அவங்களுக்கு சில விஷயங்களை வழிகாட்டினீங்கன்னா, கைட் பண்ணீங்கன்னா, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பும் சரி, உங்க பர்சனுக்கு உங்க மேல இருக்கிற அந்த பாண்டிங்கும் சரி, ரொம்ப லாங் லாஸ்டிங்கா போகக்கூடிய ஒரு பாண்டிங்கா கனெக்ஷனா அது மாறும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானதா ஆகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுன ராசி நீங்க இந்த வருடம் எந்த விஷயங்களை கைவிடணும் அப்படின்றத பார்க்கலாம் உங்களோட நன்மைக்கு. ஸோ நீங்க எந்த விஷயங்களை கைவிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ரொம்ப செலவிடக்கூடாது. ரொம்ப ஆடம்பரத்துக்கோ இல்லை வந்து அன்யூஷுவலாவோ செலவு பண்ணக்கூடாது. சில பேர்லாம் மாச சம்பளம் வந்துருச்சா, ரிசீவ் ஆயிடுச்சா, உடனே வந்து ஏதாவது ஒரு வெக்கேஷன் போகலாம், இல்லை எங்கேயாவது வந்து வெளியே போகலாம், ஸோ கார் எடுத்துக்கலாம், எங்கன்னா போகலாம், செலவு பண்ணிட்டு வந்துடலாம், இந்த மாதிரி யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ பணம் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நிதானமா செயல்படணும். அதுல அவசர அவசரமா முடிவெடுக்கிறவங்களா இருந்தா நீங்க அந்த கேரக்டரை வந்து விட்டுறணும். அண்ட் வந்து சில பேர் தான் தோன்றித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. My life my rules இந்த டேக் வச்சுட்டு சுத்திட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்களாம் அந்த டேகை வந்து ரிமூவ் பண்ணிடணும். சில இடத்துல சில நபருடைய சஜஷன் அட்வைஸ் கேட்டு நீங்க பயணம் பண்ணீங்கன்னா, அதை ப்ராசஸ் பண்ணீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விதமா போகும். அதனால நீங்க கைவிட வேண்டியது பணம் பொருள் சார்ந்த விஷயங்களை அவசர அவசரமா முடிவெடுக்குது, தேவையில்லாத செலவுகள் செய்யறது. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க அந்த தான் தோன்றித்தனமா இருக்கக்கூடாது. இது என் லைஃப், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. மற்றவங்களோட சஜஷன் கேட்டு கொஞ்சம் செயல்படுறது நல்லது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க கைவிடணும். ஸோ நீங்க எந்த ரெண்டு விஷயங்களை, ஸோ மிதுன ராசி நீங்க எந்த விஷயங்களை கையில எடுக்கணும், எடுத்தா நல்ல விதமா இருக்கும், சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி எந்த விஷயங்களை கையில எடுக்கணும்னா மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு தயங்கக்கூடாது. மற்றவங்கன்ற போது யாருக்கோ எதையோ செஞ்சு இல்லை, உங்க கூட இருக்கவங்க, உங்களுடைய அன்புக்குரியவங்க, இவங்களை வந்து நீங்க சர்ப்ரைஸ் பண்றதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஆர் அந்த மாதிரியான பிஹேவியர்ஸே இல்லைன்னா இனிமே அதை வந்து வளர்த்துக்கோங்க. அதாவது அது என்னன்னா, சர்ப்ரைஸ்ன்ற விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நீங்க சந்தோஷம் அடையிறது. சர்ப்ரைஸ்னா எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு வந்து சர்ப்ரைஸான விஷயங்கள் யாருக்காவது ரிசீவ் பண்றோம்னா, நம்மளே ரிசீவ் பண்றோம்னா அந்த டைம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அது ரெண்டு பேருக்கும், கொடுக்குறவங்களுக்கும் ரிசீவ் பண்றவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான குட்டி குட்டி சந்தோஷங்கள்லாம் நீங்க வந்து வாழ்க்கையில கலெக்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு ஸ்வீட் மெமரிஸா கலெக்ட் பண்ணிக்க இந்த வருடம் அதற்கான ப்ராசஸ் பண்ணுங்க. அண்ட் புதிய புதிய வாய்ப்புகளை கிரியேட் பண்றதா இருக்கட்டும், புதிய புதிய விஷயங்களை செய்யறதா இருக்கட்டும், வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதா இருக்கட்டும், புதிய விஷயங்களுக்கு நிறைய ஆர்வம் காட்டுங்க, ஆர்வம் செலுத்துங்க. உங்களுடைய ஹாபிஸா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை டெவலப் பண்ணுங்க. இன்னும் உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லயோ இல்லை எந்த விதத்துல எந்த லைஃப்ல நீங்க இருந்தாலுமே அதுல நல்லா டெவலப் ஆக இன்னும் என்ன நான் லேர்ன் பண்ணணும், அந்த ஒரு லேர்னிங் மைண்ட் செட்டுக்கு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த இயர் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல் இயரா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த ஆண்டுக்கான உங்களுடைய விஷஸ் வேண்டுதல்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் உங்க எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.